நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். நாம் நினைக்கிறோம் அதிக விலை உயர்ந்த பொருட்கள் தான் நம்முடைய உடல் நலனை பேணி பாதுகாக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். அது மிக மிக தவறான ஒரு கருத்து. நம்ம வீட்டில் எப்பவும் இருக்கக்கூடியதும் மிக மலிவான விலையில் கிடைக்கக்கூடியமான பொருளான இந்த வெந்தயம் இருக்கு இல்லைங்களா? வெந்தயத்தை தினசரி நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னு சொன்னால் உடம்புல ரத்த ஓட்டத்தை சீராக்கக்கூடிய ஆற்றல் அதற்கு உண்டு. அதே போல் உடல் சூட்டை போக்கிடும், கெட்ட கொலஸ்ட்ராலை குறைச்சி இதய நோயில் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. நார்ச்சத்து மிகுந்து இருக்கிறதுனால மலச்சிக்கலை குணமாக்கும், உடல் எடையும் குறைக்கும், பசியும் குறைக்கும். பெண்களின் மார்பகம் சரியாக இல்லைன்னு சொல்லி வருத்தப்படக்கூடிய பெண்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு நண்பனாக திகழும். சிறுநீரக கற்களை அகற்றி நஞ்சுகளையும் அகற்றும், அந்த அளவுக்கு ஆற்றல் மிக்கது. அதோட அல்சர், செரிமான சிக்கல் அதை குணமாக்குறதுல ரொம்ப சிறப்பாக செயல்படக்கூடியது இந்த வெந்தயம். நீரிழிவு நோய் மற்றும் இதய நோயை கட்டுப்படுத்துவதில் ஆற்றல் மிக்கது இந்த வெந்தயம். இந்த வெந்தயத்தை எப்படி சாப்பிடணும்னு சொன்னால், முதல் நாள் தண்ணியில் ஊற வச்சு அப்புறம் ஒரு எட்டு அல்லது ஆறு மணி நேரம் கழித்து அதை ஒரு பருத்தி காட்டன் துணியில் கட்டி வச்சிங்கன்னா முளை விட்டுடும். அந்த முளை விட்ட அந்த வெந்தயத்தை வெயிலில் உலர்த்தி நல்லா காஞ்ச பிறகு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதை காலையிலையும் மாலையிலையும் அல்லது ஒரு வேளை மட்டும் பதினோரு மணிக்கு மட்டும் கூட ஒரு ஸ்பூன் தண்ணீரில் போட்டு சாப்பிட்டுடலாம். இது போல் சாப்பிட்றதுனால பல்வேறு பலன்கள் நம்ம இந்த வெந்தயத்தின் மூலியம் பெற முடியும். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இவ்வளோ மலிவான ஒரு பொருளில் இவ்வளோ சத்து மிக்க கொட்டி இருக்குதுங்கிறது ரொம்ப ஆச்சரியமான தகவல். நம்ம இந்திய நாட்டை பொறுத்தவரையில் இந்த இரத்த சத்து இன்மை, அனிமிக்குன்னு சொல்லுவாங்க, அனிமியா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிலையை உடைய பெண்கள் நிறைய பேர் ஏராளமாக இருக்கிறாங்க. அவர்கள் இந்த ஒரு ஸ்பூன் வெந்தயத்தூள் சாப்பிட்டுட்டு கூடவே ரெண்டு பேரிச்சப்பழமும் சேர்த்து தினமும் சரி பதினோரு மணி போல் காலையில் சாப்பிட்டுக்கிட்டே வந்தாங்கன்னா அவங்களுக்கு போதுமான அளவுக்கு அந்த இரும்பு சத்து கிடைக்கப்பெறும். வெந்தயம் என்றாலே நல்ல சத்து, இரும்பு சத்து பக்குவப்படுத்தப்பட்ட நிலையில் உள்ள பொருள்னு தான் அதுக்கு பேர். அதனால் இந்த நல்ல தகவல் நாடெங்கும் பரவ எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.